அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் கனடா மீது ஒரு புதிய வரியை விதிக்க இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதனால் கனடாவினுடைய பொருளாதாரம் அதளபாதாளத்திற்கு விழவும் வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகின்றது. கனடாவினுடைய மிக முக்கியமான ஒரு ஏற்றுமதியாக பார்க்கப்படுவது கனடாவினுடைய மர ஏற்றுமதி. இந்த நிலையிலே கனடிய மர பொருட்களுக்கு, குறிப்பாக கனடியன் சாஃப்ட்வுட்டுக்கு அமெரிக்கா 25% தண்டனை வரி விதிப்பை அமுல்படுத்த இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி வாக்கிலே அமுலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே இது உடனடியாக பார்த்தோமாக இருந்தால் அமெரிக்காவிலே ஒரு நெருக்கடி நிலையை கட்டுமான துறையிலே ஏற்படுத்தும். அதே போல கனடாவிற்கு நீண்டகால அளவிலே ஒரு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தும். பல்வேறு உலக நாடுகளும் பார்த்தோமாக இருந்தால் கனடாவிலிருந்து மரங்களை, விறகுகளை வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். பிரிட்டிஷில் இருக்கின்ற அனல் மின் நிலையங்கள் கூட மரக்கழிவுகளை வாங்குவது வழமை. ஆனால் பலரும் தற்போது கிரீன் எனர்ஜியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற நிலையிலே கனடாவினுடைய மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாக அமெரிக்கா தான் இருந்தது. அது 25% தண்டனை வரியை விதித்திருப்பது நிச்சயமாக கனடாவிற்கு, கனடிய பொருளாதாரத்திற்கு ஒரு பெரும் அடியாக மாறும் என்பது மறுக்க முடியாத ஒரு விடயமாகும். ஆனால் இதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் மாற்று வழிகளிலே தங்களுடைய உள்ளக பொருளாதாரத்தை அதிகரிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்ப்பதற்கு முன்பதாக நேயர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் அதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.